பூச்சியால் இறந்த சீலைப்பேன் ஓர் அரசனுடைய படுக்கையில் சீலைப்பேன் ஒன்று வாழ்ந்து வந்தது அரசனும் அரசியம் உறங்கும் நேரம் பார்த்து அது அவர்கள் உடலை கடித்து இரத்தத்தை உறிஞ்சி வாழ்ந்து வந்தது ஒரு நாள் கொள்ளிவாய் பிசாச்சு வந்தது போல் ஒரு சிறு மூட்டைப் பூச்சி அங்கு வந்து சேர்ந்தது அது சீலைப்பேனை நெருங்கி நான் உன் நண்பனாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறியது இல்லை இல்லை வேண்டாம் போன்ற உன் பற்களால் அரசன் தூங்குவதற்கு முன்னாலேயே நீ கடித்து விடுவாய் உன்னால் என் வாழ்வுக்கும் முடிவு வந்துவிடும் என்று சீலை பேன் மறுத்து கூறியது நான் அப்படித் துடுக்கு தனமாக நடந்து கொள்ள மாட்டேன் நீ சொன்னபடி கேட்டுக் கொண்டிருப்பேன் என்று கெஞ்சியது மூட்டைப் பூச்சி அப்படியானால் இங்கேயே இரு எப்பொழுதும் வெடுக்கென்று கடிக்காதே அரசனும் அரசியும் உறங்குகின்ற நேரம் பார்த்து மெதுவாகக் கடித்து இரத்தம் குடித்து உன் பசியே போக்கிக்கொள் என்று கூறி அந்த மூட்டை பூச்சிக்குச் சிலை பேன் இடம் கொடுத்தது மூட்டை பூச்சி அன்று இரவே அரசனும் அரசியும் படுக்கைக்கு வந்து விழுத்துக் கொண்டிருக்கும் போதே அரசனை வெடிக்கென்று கடித்து விட்டது ஏதோ என்னைக் கடித்து விட்டது என்று அரசன் கூறியதும் வேலைக்காரர்கள் விளக்குடன் ஓடி வந்தார்கள் அரசனை கடித்த மூட்டை பூச்சி வேலைக்காரர்கள் வருவதற்குள் எங்கோ ஒரு மூலையில் போய் ஒளிந்து கொண்டு விட்டது நடந்தது அறியாத சீலை பேன் அவர்கள் கண்ணில் தட்டப்பட்டது உடனே அவர்கள் நீதானே இந்த பொல்லாத வினையைச் செய்தாய் என்று சொல்லிக் கொண்டே சீலை பேனை நசுக்கிக் கொண்டு விட்டார்கள் வகை தெரியாமல் நட்பு கொண்ட அந்தச் சிலை பேன் பாவம் இறந்து ஒழிந்தது ஒருவனுடைய தன்மையை உணராமல் அவனுடன் நட்பு கொள்ளக்கூடாது